சுதந்திரம் சுதந்திரம் அன்று ஆங்கிலேயரின் அடிமை ஆட்சியில் இருந்து கேட்டோம் சுதந்திரம். அதற்கு தன்னலமற்ற தியாகச் செம்மல்கள் ரத்தம் சிந்தி தங்கள் இன்னுயிரையும் பலி கொடுத்து பல வேதனைகளையும் துன்பங்களையும் அனுபவித்து தனது சொத்து பத்துக்களையும் குடும்பங்களையும் தொலைத்து பெற்றுக் கொடுத்தனர் சுதந்திரம். நாமும் அடைந்தோம் சுதந்திரமென மகிழ்ந்தோம். ஆனால் சுதந்திர நாட்டில் வாழ்கிறோமா என்று என்றால் ஐயமே எழுகிறது. அடிப்படையான மூச்சு காற்றுக்கான சுவாசத்திற்குக்கூட அரசாங்கத்திடமும் அதிகாரியிடமும் பிச்சை எடுக்க வேண்டியுள்ளது. அவ்வாறு இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் மன்றாடியும் கூட சகிக்க முடியாத துர்நாற்றம் எடுக்கும் நச்சு புகை கக்கும் தொழிற்சாலைகள் மூடவில்லை. இறைவா, இதுதான் சுதந்திரதேசமா? என் நாட்டு மக்கள் நிம்மதியாக வாழ சுதந்திரம் கொடு இறைவா. லஞ்சம் வாங்கும் அரசாங்க ஊழியர்களிடமிருந்து சுதந்திரம் கொடு இறைவா. அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யும் அதிகாரிகளிடமிருந்து சுதந்திரம் கொடு இறைவா. சுயநலமான அரசியல்வாதிகளிடமிருந்து சுதந்திரம் கொடு இறைவா. இரு கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி மனம் வருந்தி வேண்டுகிறேன், என் நாட்டு மக்கள் நிம்மதியாக வாழ சுதந்திரம் கொடு இறைவா. இவ்வாறு இறைவனிடம் கேட்டான் தேசபக்தன். இறைவன் கூறுகிறார், மகனே, உங்களது சுதந்திரம் உங்களது கையிலே உள்ளது. மது பாட்டில்களுக்கும் பிரியாணிக்கும் சொற்ப பணத்திற்கும் அற்ப இலவச பொருட்களுக்கும் ஆற்றல் மிக்க ஓட்டை வித்தால் அவன் நாட்டை விற்கத்தான் செய்வான். இங்கு அனைவரும் திருடர்களே. திருடர்கள் மத்தியில் என்றும் சுதந்திரமும் நிம்மதியும் இருக்காது என்று ஜாதி, மதம், கட்சி பெயர் பார்க்காமல் சமுதாய அக்கறை உள்ள உங்கள் ஊரில் உங்களுக்காக உழைக்கும் ஒருவனை நீங்கள் என்று தேர்வு செய்தீர்களோ அன்று கிடைக்கும் சுதந்திரம் சுதந்திரம் சுதந்திரம்.